வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம 2025ஆம் ஆண்டு ஒரு அர்ஜென்டினா லீகல் டிராமா படமா வெளிவந்திருக்கிற பெலன் படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். இந்த படம் உண்மை சம்பவங்கள் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு படம். படத்தோட ஆரம்பத்துல ஹீரோயின் வயிற்று வலி ஏற்பட்டு ஒரு மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு தான் கர்ப்பமா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னும் அவங்களுக்கே தெரிய வரல. மருத்துவமனை வந்ததுக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு கருக்கலைப்பு ஏற்படுது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மருத்துவ ஊழியர்கள் ஹீரோயின் சட்டத்துக்கு எதிரா கருக்கலைப்பு பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்றாங்க. சோ போலீஸ் அங்க வந்து ஹீரோயினை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைக்கிறாங்க. ஹீரோயின் மீது கோர்ட்டுல கேஸ் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது அப்படிங்கறதையும் ஹீரோயினை காப்பாத்த யாரு முன் வரா அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. இந்த படம் பேஸ்டு ஆன் ட்ரூ ஸ்டோரி அப்படிங்கறனால உண்மைத்தன்மையை முடிஞ்ச அளவுக்கு மாத்தாம திரையில இவங்க கொண்டுட்டு வந்து ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ண விதம் நல்லாவே இருக்குது. இந்த படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருக்கிற மாதிரி தான் பிரசன்ட் பண்ணப்பட்டிருக்குது. சோ குயிக்காவே உங்களால பார்த்து முடிக்க முடியும். படத்துல பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான அநீதி மற்றும் போராட்டம் இதை பத்தி ஆடியன்ஸ் மனசுல அழுத்தமா பதியிற அளவுக்கு இவங்க காட்சிகளா கொண்டுட்டு வந்த விதம் படத்துல நல்லாவே இருக்குது. இந்த படத்துல கோர்ட் ரூம்ல நடக்கிற காட்சிகளாகட்டும், ஹீரோயினை காப்பாத்தணும் அப்படின்ட்டுன்னு ஒரு பெண் லாயர் ஒருத்தங்க முன் வருவாங்க. அவங்க பண்ற இன்வெஸ்டிகேஷன் காட்சிகளாகட்டும், இதெல்லாம் படத்துல சூப்பராகவே இருக்குது. படத்துல லீடா கெமிலா பிளாட்டே, டொலோரஸ் பான்சி இவங்க ரெண்டு பேரும் தான் லீடா நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நடிப்பு படத்துல பல இடங்கள்ல நல்ல உணர்ச்சி பூர்வமாவே இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸ் காட்சிகள் படத்தோட டாப் நாச் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான சிறப்புகள் இந்த படத்துல இருக்கிறனாலதான் இந்த படம் ஆஸ்கார் வரைக்குமே பரிந்துரைக்கப்பட்டிருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, நாம பல படங்கள்ல எப்படி கோர்ட் ரூம் சம்பந்தப்பட்ட காட்சிகளை பார்ப்போமோ அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் கோர்ட் ரூம் சம்பந்தப்பட்ட காட்சிகள் இருக்குது. சோ கோர்ட் ரூம் சம்பந்தப்பட்ட காட்சிகள் புதுவித ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தல. படத்துல ஹீரோயின் கதாபாத்திரத்தை விட ஹீரோயினுக்கு லாயரா வரவங்களோட கதாபாத்திரத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அதை கொஞ்சம் இவங்க திரையில பேலன்ஸ் பண்ணிருக்கலாம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய ஒரு தரமான படம் தான் இந்த படம். படம் ஆரம்பிச்ச 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துல அடல்ட் கண்டென்ட் வருது. சோ ஃபேமிலியோட பாக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. இந்த படம் பிரைம் வீடியோல அவைலபிளா இருக்குது. விருப்பப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.